ஏன் அழுகிறிய பாவம்? தூக்குங்க மேலே, நல்லா தொடுங்க ஐயா. 5 வரலையும் பேசுங்க. இந்த மாதிரி பண்ணி எத்தனை வருஷம் ஆச்சு?
2 வருஷம் சாமி, 2 வருஷம் கை வரல, கால் வரல. இப்ப நல்லா சூப்பரா வந்துடுச்சு.
இப்போ எப்படி இருக்கு வந்ததுக்கு?
பாதி வந்துடுச்சு சார், முக்கால்வாசி வந்துருச்சு.
பார்த்துக்க, ஒன்றும் பயப்பட வேண்டாம். ஏன்னா வாத ஸ்ட்ரோக்கு நீங்கள் மூலிகை மருந்து மட்டும் தேய்ச்சிட்டு வாங்க. அடுத்த வாட்டி வரல வந்து காமிச்சிக்கோங்க. நல்லா பேசுங்க.
இந்த நல்லா வந்துருச்சு சார். முன்னாடி மடக்க முடியாது.
இப்போ எப்படி இருக்கு?
இப்ப சூப்பரா நல்லா அழகா வந்துருச்சு சாமி.
ஏற்கனவே வந்து மருந்து வாங்கிட்டு போனீங்களா?
இந்த மாதிரி ஆயில் மட்டும் தேய்ச்சிட்டே இருந்தேன், தேய்ச்சிட்டு இருந்தேன்.
யார் வந்து வாங்கிட்டு போனா?
நான் தான் வந்தேன் சாமி, நானா வந்தேன்.
எத்தனை நாளைக்கு முன்னாடி?
10 நாள் ஆச்சு.
அது தேய்ச்சதுக்கு எப்படி இருந்துச்சு?
தேய்ச்சி காவாசி கொஞ்சம் தான் வந்துச்சு.
இப்போ வந்ததுக்கு எப்படி இருக்கு?
அந்த சூப்பர் நல்லா இருக்கே, அருமையா இருக்கே இப்ப.
அந்த மருந்து பண்ணி விட்டாச்சு. இந்த மருந்து அதே மாதிரி இந்த மூலிகை மருந்து வாங்குற ஆளு வாங்கி தேய்ச்சி பாட்டு தள்ளுப்பா. இங்கிட்டு தள்ளு தள்ளு, சாப்பாடு கதவை துற. இறங்க இறங்க இறங்க. டேய் என்னையா அப்படி கொடுக்குறியா? டேய் டேய் ஐயா இருங்கய்யா. அம்மா என்னம்மா எல்லாத்தையும் கொட்டிட்டு போறியா இருக்கே? டேய் மீச இந்த ஒரு நிமிஷம். அதாவது ஐயா சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி புத்தூர்கட்டு பாண்டி. அதாவது இந்த வாத சம்பந்தப்பட்டது நரம்பு பிரச்சனை எல்லாருமே மூலிகை மருந்து வாங்கி தேய்ங்க. தேய்ச்சிவிட்டு கொஞ்சம் ஓரளவு ஃப்ரீயாக இருக்குது அப்படிங்களா அப்புறம் ஐயா மாதிரி இந்த மாதிரி வந்து பார்த்துக்கிட்டு போங்க. அதை விட்டுவிட்டு வந்த சோறில் கட்டுவோம்ங்கிறாக்கனா வைத்தியம் பார்க்குறதுக்கு தான் வைத்தியம் பார்க்கணும். இந்த வாதம், இந்த நீர்க்கட்டு, நாள் பட்டுறது, இந்த ரத்தக்கட்டு, சுளுக்கு, பெரிய பெரிய பிரச்சனை, இந்த நீர் வீங்கிருக்கு, கால் வீங்கிருக்கு, கை வீங்கிருக்கு, இது எல்லாமே மூலிகை மருந்தை தேய்ச்சிவிட்டு திருப்பி வந்து காமிச்சு தேய்ங்க. ஏய் சாப்பாடு கொடுக்குற முறை சரிங்க. இங்கே உள்ள வாங்கிக்கோங்க. சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி புத்தூர்கட்டு பாண்டி. ஐயா இருங்கய்யா. சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி புத்தூர்கட்டு பாண்டி அறக்கட்டளை சார்பாக அண்ணா இருங்க கூப்பிடுறேன். அதே மாதிரி இந்த மூலிகை மருந்து சம்மந்தமாக நேரடியாக வந்து வாங்கணும். கொரியர் இல்லை, நேரடியாக எங்கள் பார்வையில் எங்களோட இடத்துக்கு வந்து எங்களோட வைப்ரேஷன் பார்வையில் வாங்கிட்டு போங்க. அதே மாதிரி அவங்க இவங்க அப்படிலாம் சொல்ல வேண்டாம், நேரம் இங்கே வந்துருங்க. அதனால நேரம் வந்து எங்கள்கிட்ட வாங்குறது உங்களுக்கு நல்லது. சரி பார்த்துக்கோங்க ஐயா, நான் சொல்கிறேன். சரி, சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி. சரிப்பா சரிப்பா.
சொல்லுப்பா. போன மாதம் 17ஆம் தேதி வந்தேன், நவம்பர் 17 வந்துட்டு ஐயாவை பார்த்துட்டு ஐயா கையை வச்சு வலிச்சு விட்டாங்க. என்னால் சாப்பிட முடியாது, இப்படி தான் சாப்பிடுவேன். இப்போ வீட்டுக்கு போயிட்டு ஒரு 4 பாட்டில் எண்ணெய் வாங்கிட்டு போனோம். தேய்ச்சதுலேருந்து சாப்பிட முடியுது, நல்லா மூஞ்சி கழுவ முடியுது, குளிக்கிறதுக்கு கப்பெல்லாம் தூக்கி நல்லா குளிக்க முடியுது. கை முன்னாடி இருந்து கொஞ்சம் இம்ப்ரூவ்மெண்ட் ஆயிருக்கு எனக்கு.
எதிர்ப்பா,
நான் புதுக்கோட்டை பக்கத்தில் நச்சாந்தப்பட்டி கோட்டூர்.
ஏன்னா உனக்கு நரம்புல பிரச்சனை இருக்கு அன்றைக்கே சொன்னீங்க. என்ன கிடையாது வீடு இருக்கா தள்ளுப்பா, என்ன பார்க்கணுமா இல்லை? அதாவது என் ஊர் மக்களை இன்னமும் சொல்றேன், புத்தூர்கட்டு பாண்டி, சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி. அதாவது இந்த மூலிகை என்ன ஒவ்வொரு வீட்லையும் நான் இருக்கிற மாதிரி பக்கத்துல இந்த மருந்தை வாங்கி முதல்ல தேய்ங்க. இந்த நரம்பு பிரச்சனை, இந்த வாத பிரச்சனைனா மூலிகை மருந்து தான் பேசணும். அதுக்கு கட்டுக்கட்டுக்கு உண்டான வேலையே இல்லை. இந்த அடிபட்டுருக்கு, எலும்பு உடஞ்சிருக்கு, மூட்டு தெரிச்சு போச்சு, கை தெரிச்சு போச்சு, குண்டி தெரிச்சு போச்சு, கால் தெரிச்சு போச்சு, உருளை தெரிச்சு போச்சு, இதுக்கெல்லாம் வந்து வைத்தியம் பார்த்து நாங்கள் காப்பாற்றி விட்டுவோம். இந்த நாள்பட்ட பிரச்சனை, இந்த ரத்தக்கட்டு, சுளுக்கு, வெரிகோஸ், அங்கே இங்கேயே 10 மாதிரி இருக்கு, படம் மாதிரி இருக்கு, சொறி சொறியா இருக்கு, சிரங்கு மாதிரி இருக்கு, இதுகளுக்கெல்லாம் புத்தர்கட்டு பாண்டி மூலிகை நடம் என்ன இடுப்பு சப்புகள் இருக்கு. இந்த நாள்பட்ட பிரச்சனைக்குள்ள அதை வலிச்சிங்க. இதை தேய்ச்சி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வாங்க. இந்த தம்பி மாதிரி அவருக்கு தேவைன்னா கட்ட போறோம், இல்லைன்னா வச்சுட்டு போறாப்ப. எங்களோட வைத்தியம் எலும்பு முறை வைத்தியத்தை நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். எங்க தெய்வம் 18 சித்தர்ல ஒரு ஆள் சொன்னது, இந்த வாத சம்பந்தப்பட்டது இந்த நரம்பு நாளையும் மக்கள் ரொம்ப துடிக்கிறப்பா, இதுக்கு இந்த மூலிகை தான் உங்களுக்கு கணக்கு, என் மக்களுக்கு கொடுறான்னுச்சு. அதை என் தெய்வம் சொல்லி 18 சித்தர்ல ஒரு ஆள் என் கூட உறுதுணையா என் பக்கத்துல இருப்பாங்க. உள்ள வந்துட்டு போறவங்களுக்கு மட்டும்தான் இந்த சக்தி தெரியும், வெளியே இருக்காளுக்கு தெரியாது. அப்படிங்கிற சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி புதுக்கோட்டை பாண்டி எப்போ வந்தாலும் காலையில 6 மணிக்கு டோக்கன் கொடுப்பாங்க. 30 டோக்கன் போனால் வெளியில கொடுக்க மாட்டாங்க. நல்லா கேட்டுக்கோங்க. நான் 100 பேர் வந்து 1000 பேர் இருந்து 2000 இருந்தோம்னா பார்க்கறதையும் பார்க்க முடியும். எப்படி பேர் நிற்காதுமா கூட கணுமா இவ்வளோ வேலையும் உள்ள நல்லா காமிமா, இங்கிட்டு வெளியே இருந்து காமிச்சா தானே தெரியும்.
கொடுத்த கொடுத்த கொடுத்த. உள்ள போ, உள்ள போ, வெளில போ, வெளில போ, வெளில போ.
மேலாம் தூக்கி காமிச்சிட்டியா? அங்கெல்லாம் காமி எட்டி எட்டி இங்கெல்லாம் காமிச்சா தானே தெரியும்.
ஆ, அப்படி காட்டு. ஆ, அப்படி காட்டு.
அது மாதிரி இவ்வளவு 50 பேரையும் இன்னும் 1000 500 ரூபாய்க்கு மேல வெளியில அங்க உட்காந்து தங்கியிருக்காங்க. எல்லாரும் எப்படி பார்க்க முடியும்? என் தெய்வ கணக்கு 70, எங்க வீட்டுல 30 கொடுப்பாங்க, வெளியில ஒரு 25, என் நண்பர் வருஷம் வாங்கிக்கலாம் 55. இந்த எமர்ஜென்சி கேஸ் ஒரு 10-15 கேஸ் வருது. இந்த பழைய கட்டு ஒரு 10 கேஸ் வரும். இவெல்லாம் நான் ஜவுளி பண்ணுமா இல்லையாப்பா?
கண்டிப்பா.
இவெல்லாம் பார்த்து முடிச்சாதானப்பா உங்களை பார்க்க முடியும். நான் மெட்ராஸ் வண்டியும், தூத்துக்குடி வண்டியும், ராமேஸ்வரத்துல வண்டியும், பெங்களூர்ல உசுர வாங்க, தப்பு இல்லை. என்னைய பார்க்கணும், என் மூஞ்சியை பார்க்கணும், என் வைப்ரேஷன் பண்ணணும், என்னோட மருந்து உங்களை படம்னு ஆசைப்பட்டு வர்றீங்க, தப்பே இல்லை. இன்னைக்கு இல்லைன்னா நாளைக்கு பாருங்க, நம்பரை வாங்கிட்டு வாங்க. அது வரைக்கும் இந்த டோக்கன் வாங்கியிருக்கோம்னா தொந்தரவு பண்ணாதீங்க. காலையெல்லாம் ஏகப்பட்ட பேர் அப்படியே ஒரே தள்ளுமுள்ள ஆகி போய் ஒரு முதிர்ச்சி கூட தெரிஞ்சுங்க.
ஆமாம், கண்டிப்பா.
தயவு செஞ்சு சொல்லி அந்த மாதிரி தப்பு பண்ணாதீங்க. என்னைய பார்க்கணும் இல்லையா, என் கை பட்டேன், என் மூலியம் இருந்து வர்றதுதான் நான் உங்க வீட்டில் இருக்கும் ஒண்ணுதாயா. 18 சித்தர்களுக்கும் ஓம் சிவசத்துக்கு யோகாந்த நான் சில மந்திரங்கள் போட்டு உங்களை பார்க்கல. என்னோட பார்வைக்கு இந்த இடத்த ஒரு வைப்ரேஷனுக்கு சேவமூர்த்தி ஐயா அருளாளுங்க. சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி புதுக்கோட்டை பாண்டி என்னைக்கு நான் உங்க வீட்டில் வராரு. என் உயிர் மக்களை இருக்கிறாங்க மட்டும் நம்பரை போடுவாங்க, டோக்கன் ஆகுது, மூலிகை மருந்து வாங்கி பேசுவாங்க.
ஐயா ஐயா.
அம்மா, இந்த ஐயா இந்த அம்மா அந்த மாதிரி நின்று எவ்வளோ நாள் ஆச்சு? எத்தனை வருஷம்?
ஒரு வருஷம் ஆகுது, ஒரு வருஷம் ஆகுது.
நடந்தே 3 வருஷம் ஆகுது சாமி.
என்னம்மா
பையன் பையன் நடந்துச்சு, பையன் பையன் நடந்துச்சு, நடந்துச்சு.
நடந்து 3 வருஷம் ஆகுது. லேசு லேசா நடந்து 3 வருஷமா நடந்துச்சு. இப்போ ஒரு வருஷமா சுத்தமா நடக்க முடியல.
ஒரு வருஷமா தான்
இப்போ இந்த மாதிரி நின்று எத்தனை வருஷம் ஆச்சு?
இந்த மாதிரி ஒரு வருஷம், ஒரு வருஷம்.
ஒரு வருஷம் ஆகுது சாமி, நிக்கவே முடியல இந்த மாதிரி.
இப்போ எப்படி இருக்கு?
அந்த எலும்பு ஒடிஞ்சதுல இருந்து.
கரெக்டா சொல்லு.
நல்லா நிக்க முடியுது.
இதுக்கு முன்னாடி வேற இடத்துல வைத்தியம் பத்தியா?
ஆமா, பார்த்தேன்.
இன்னொரு
இங்கே பார்த்தியா? சரி பார்த்துக்க. இனிமே அடுத்த வாட்டி நீ நடப்ப, இப்போவே நீ நடக்க ஆரம்பிச்சிருவ. இனிமே எந்திரிச்சு நீனா நிற்க ஆரம்பிச்சிருவ. தடுமாறி மட்டும் விழுந்துடாத. சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி புத்தூர்கட்டு பாண்டி, மக்கள் சேவை, மக்களின் சேவகன். தயவுசெய்து சொல்றேன், ஒரு நாளைக்கு டோக்கன் வீட்டில் 30 தான் கொடுப்பாங்க. வெளியில என் நண்பர் ஒரு 20 கொடுப்பாரு. மொத்தம் 50-60 பேர் பார்த்தா தான் இந்த மாதிரி எமர்ஜென்சி கேஸு இந்த ஏற்கனவே கட்டுக்கட்டுனால நாங்கள் பார்க்க முடியும். அதனால நாங்கள் வெளியூர் இருந்தால் வந்துட்டோங்கிற வார்த்தைலாம் வரக்கூடாது. என்னுடைய திறமையை தான் உங்கள்கிட்ட காமிக்க சொல்றது என் சாமி. உங்களை வாங்கின யாரையும் நான் கூப்பிட கிடையாது. இங்கே வந்துட்டு நான் வீடியோ பாட்டு வந்தவங்கிற வார்த்தையே நீ வரக்கூடாது. ஓப்பனாக சொல்லிட்டேன். அதனால எனக்கு மனசு வலிக்குது. உங்களோட சேவைக்கான தான் நான் இருக்கேன். இங்கே வந்துக்கிட்டு நீங்கள் வீடியோ போட்டோன்னா நான் வந்துட்டேன். உங்களை வீடியோ போட்டோம்னா என் தெய்வம் 18 சித்தரில் ஒரு ஆள் என்னோட திறமையை, என் சாமியோட திறமையை, இந்த என்னோட ஊர் பெருமையை காமிக்க சொல்றாரு. அதுக்காண்டி நான் மக்கள்கிட்ட காமிச்சிக்கிட்டு இருக்கேன். அதுக்காண்டி உங்கள் வீடியோ பார்த்தே வந்தவங்க வர்றியா, நான் உங்களை காப்பாற்றி விடுறேன். இதுக்குன்னு எல்லாரையும் அனுசரிக்கணும், எல்லாரையும் அனுசரித்து வைத்தியம் பார்க்கணும். நம்பர் இருக்க ஆளுக்கு வைத்தியம் பார்த்துருவேன், நம்பர் இல்லாத ஆளு நம்பர் எடுத்துக்கிட்டு வரையில பார்ப்பேன். அதனால் தயவுசெய்து சொல்கிறேன், இந்த வாத கடுப்பு, நரம்பு கடுப்பு, நீங்கள் இல்லையா இங்கே பேசுறியா, நரம்பு ஸ்ட்ரோக்கு, இந்த நாள்பட்ட பிரச்சனை, சப்பு வலை இருக்குது, நீர் வலை இருக்குது, வீங்கி இருக்குது, ரத்தக்கட்டா இருக்குது, சுளுக்கா இருக்குது, இவங்க எல்லாருமே புத்தூர்கட்டு பாண்டி மூலிகை நொட என்ன சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி சக்தி கோழிப்பண்ணைக்கு பக்கத்தில் என் வீடு ஆத்துக்கால ஓரத்தில் இருக்குது. இங்கே கொடுக்குறதா எங்கள் கையில் வாங்குறதே உங்களுக்கு பலிக்கும். எங்கள் வீட்டில் வாங்கிட்டு போனேன் கொரியர்லையோ ஆன்லைன்லையோ அடுத்த ஆள் மூலியமாக நாங்கள் வியாபாரம் பண்ண மாட்டோம். இது என் தெய்வ கணக்கு, மக்களுக்காண்டி என் தெய்வம் கொடுத்த பொருள். ஆனால் தயவுசெய்து தொந்தரவு இல்லாமல் வந்து வாங்கிட்டு போங்க. டோக்கன் இருக்காரு என்னைய பாருங்க. டோக்கன் இல்லாதாலும் நீங்கள் உங்களுக்கு எப்போ என்னைய கைப்படணும் உங்களுக்கு அனுப்பு இருக்கோ அன்னைக்கு நீங்களே வந்துருவீங்க. அப்போ பார்த்துக்கலாம். பார்த்து வச்சுக்கோமா, நான் சொல்கிறேன்.
எத்தனை நாள் கழிச்சு?
சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி புத்தூர்கட்டு பாண்டி. எந்த ஊர்லேருந்து வர்றீங்க?
அண்ணா கோயம்புத்தூர்ல இருந்துண்ணா.
கை மேலே தூக்குங்க, தள்ளி இருங்க. 5 வரலையும் மடக்குங்க. நல்லா 5 வரலையும் மடக்கணும். நான் நீட்டுங்க, கீழே விடுங்க, தனியாக நடங்க, நல்லா கீழே விடுங்க. சரி வாங்க. இந்த மாதிரி நீங்கள் நடந்து எத்தனை வருஷம் ஆச்சு?
1.5 வருஷம் ஆச்சுண்ணா.
உங்களோட உண்மையை மட்டும் சொல்லணும். எப்படி வந்தியா, இதுக்கு முன்னாடி எப்படி வைத்தியம் பார்த்தியா, இங்கே என்னடா எப்படி வந்தியா, என்னடா வந்தாக்க அப்புறம் எப்படி இருக்கு?
இதுக்கு முன்னாடி ஆந்திராலாம் பார்த்தேன்னா எந்த இம்ப்ரூவ்மெண்ட்டும் இல்லை. இப்போ இங்கே வந்து 1.5 மாசமா பார்க்குறேன். இப்போ கையெல்லாம் வந்து அந்த இறுக்கமெல்லாம் குறைஞ்சு விரல்லாம் விரிஞ்சிருச்சு. 3 பாட்டில் தான் தேய்ச்சிருக்கேன். ரெண்டாவது டைம் வரேன்.
முன்ன இருந்ததுக்கு இந்த கையெல்லாம் இல்லை கொஞ்சம் லூஸ் இருக்கா
நான் லூஸ் இருக்கு, நான் நரம்பு வந்து ஃப்ரீயானது நல்லாவே தெரியுது.
பார்த்துக்குங்க.
மற்ற பக்கம் எண்ணெய் வாங்கி தேய்ச்சி எந்த இம்ப்ரூவ் இல்லை. இங்கே வந்ததுக்கப்புறம் இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குது, அதனால தான் வாங்கி தேடி.
ஐயா இதே மாதிரி சிங்கம்புணரி சிவகங்கை மாவட்டம் புத்திரக்கட்டு பாண்டி இந்த மூலிகை எண்ணெயை ரொம்ப பேர் தேய்ச்சிட்டு ஒரு அம்மாவோட உட்காந்துருக்கு. என் சாமி அவளை முகத்தை காமிக்க உத்தரவு கொடுக்கல. ஆனால் அவளை கூட்டு வந்தது யாரு? கூட்டா அந்த அம்மாவை காமிக்க உத்தரவு கொடுக்கல, உன்னைய தான் உத்தரவு கொடுத்துருக்கு. அங்கே தள்ளி போ. இப்போ அம்மாவுக்கு தேய்ச்சிட்டு எப்படி இருக்கு?
தேய்ச்சிட்டு நல்லா இருக்கு. இப்போ ஒரு மாசமாக தேய்ச்சோம்.
எவ்வளோ நாள் தேய்ச்சிருக்கிய?
2 பாட்டில்
கரெக்டாக சொல்லணும்.
ஒரு மாசமாக தேய்ச்சிருக்கோம்.
என்னப்பா?
ஒரு மாசமாக தேய்ச்சிக்கிட்டு இருக்கோம். ஓரளவு இம்ப்ரூவ்மெண்ட் தெரியும் அப்படின்னு தான் கூப்பிட்டு வந்தோம். நேராக பார்த்தா ஓரளவு சரியாயிரும் அப்படின்ட்டு
ஏன்னா அந்த அம்மாவுக்கு வந்து ரெண்டு கையிலையும் வாதம், காலுமே வாதம், ரெண்டுமே இடுப்புக்கும் கீழே அந்த அம்மாவுக்கு சுத்தமாகவே ஃபைல் இருக்குது. உட்காந்தா உட்காந்துருக்கான், எந்திரிச்செல்லாம் நிற்க முடியாது. சரிங்களா? உண்மையா பையா?
ஆமாம்,
நான் இது வரைக்கும் நீ என்ன வாங்கிட்டு போனது வந்தது போனதெல்லாம் நான் பார்க்க கிடையாது. வந்து நீ சொல்கிற இந்த மாதிரி எங்கள் அம்மாவுக்கு என்ன வாங்கி தேய்ச்சான், என்ன வேணும் அக்கா தேய்ச்சான் அப்படின்னு இப்போ திருப்பி கூப்பிட்டு வந்திருக்க.
என்ன வாங்கிட்டு போவோம். அக்கா வேணும்.
இன்னமும் சொல்கிறேன், வாதம் ஃபுல்லாக கிளியரன்ஸ் ஆகுது, மறுவாதம் வரவிடாது, மறு அட்டாக்கு வராது. இந்த கையில் இருக்கிறது அந்த கைக்கு வராது, அந்த கையில் இருக்கிறது இந்த காலுக்கு வராது. இந்த அம்மாவோட ஆக்டிவ் எப்படி எப்படி இருக்குன்னு எனக்கு நல்லா தெரியும்.
இல்லை, குறுக்கில் அடிபட்டு நரம்பு எலும்பு.
இந்த அம்மாவோட ஆக்டிவ் எப்படின்னு எனக்கு தெரியும். ஆனால் இருந்தாலும் தயவுசெய்து சொல்கிறேன், இந்த மாதிரி டெச்சரில் வச்சு தூக்கிட்டு வராதீங்க. மருந்து வாங்கி தேய்ங்க. ஓரளவு இன்னும் கொஞ்சம் வேணும் அப்படின்னா மறுபடியும் வாங்கிட்டு போய் தேய்ங்க. சரி அப்புறம் கொண்டு போய் காமிப்பான் அப்படின்னா என்கிட்ட கொண்டு வந்து காமிங்க. அதை விட்டுவிட்டு டெச்சரில் எந்த
திரும்ப
திருப்போணும். தயவுசெய்து சொல்கிறேன், என் உயிர் நண்பர்களே, என் தாய் தகப்பனே, இந்த வாதம் சம்மந்தப்பட்டு நரம்பு வலி, நரம்பு கடுப்பு, ரத்தக்கட்டு, சுளுக்கு, வெரிகோஸு, இந்த ஜவ்வு விளையிருக்கு, நீர் வலையிருக்கு, இந்த எல்பு கிழிஞ்சிருக்கு, இந்த எல்பை கிழிஞ்சிருக்கு, இந்த ரொம்ப நாளாக நம்ம ஆஸ்பத்திரியில் வைத்தியம் பார்க்குறோம், இவ்வளோ மரம் எல்லாம் வாங்க வந்து மூலிகை மருந்து சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி புத்திரக்கட்டு பாண்டி மருந்து வாங்கி தேய்ங்க. தேய்ச்சி முடிச்சுட்டு உங்களுக்கு தேவை என்னோட வந்து கட்டுறோம்னா அன்னைக்கு வந்து காமிங்க. சும்மா வைத்தியம் பார்த்துக்கிட்டு இருக்கையில எனக்கு வந்து தொந்தரவு ஒன்றிய மன வேதனையாக இருக்குது. ஏன் அப்படின்னா இந்த எலும்பு முறிஞ்சாலாம் பாவம் பார்த்துக்கு தானே பாருங்க. ஒரு நாளைக்கு 70 டோக்கன் தான் என்னால் பார்க்க முடியும், அதுக்கப்புறம் முடியாது. எத்தனை பேர் எமர்ஜென்சி வர்றா கண்ணால் பார்த்த அந்த எமர்ஜென்சியை பார்க்கணும், பழைய கட்டை பார்க்கணும், 70 டோக்கனை பார்க்கணும் அப்படிங்கிற அதிகபட்சம் என்ன 90 100 வேற பார்க்கலாம். அதை விட்டுவிட்டு நீங்களாம் படுத்த உடுக்கையா பசியும் பட்டுமா கிடக்குறியா, ரொம்ப கஷ்டமாக இருக்குது.
ஓரளவு சரியாக வருந்து.
மத்தியானம் புத்திரக்கட்டு பாண்டி அறக்கட்டளை சர்வ உணவு அனுப்பிச்சாங்களா?
ஆ கொடுத்தாங்க.
அந்த மாதிரி என்னால் முடிஞ்ச உதவியை புத்திரக்கட்டு பாண்டி மூலியமாக நான் பண்ணிடுவேன். தயவுசெய்து சொல்கிறேன், இந்த அம்மாவுக்கு வந்து வைத்தியம் பார்க்கறதுக்கெல்லாம் இல்லை, வர்மத்தை சரி பண்ணி நான் மூலிகை மருந்தை தேய்ச்சி விட்றேன். தேய்ச்சிக்கிட்டு வாங்க. என்னால் முடிஞ்ச அளவு மறு கைக்கு மறு காலுக்கு ரொம்ப லோ ஆகாத அளவுக்கு என்னால் காப்பாற்ற முடியும். இன்றைக்கும் சொல்கிறேன், இந்த வாத சம்மந்தப்பட்டது ஃபுல்லாகவே கிளியரன்ஸ் நான் இல்லை, டாக்டர் எங்கே வேணாலும் முடியாது. மறுவாதம் வரவிடாது. கை சூம்பாது, கால் சூம்பாது. மற்றபடி எலும்பு முறிவு, ரத்தக்கட்டு, சுளுக்கு, நீர்க்கட்டு, கால் வங்கியிருக்கு, கை வங்கியிருக்கு, கை கருத்து இருக்கு, வெரிகோஸு, இடுப்பு செவ்வுல இருக்கு, எல்லாத்துக்குமே என்னுடைய மூலிகை மருந்து மின்னல் வேகத்தில் புத்தூர்கட்டு பாண்டி நான் உங்கள் வீட்டில் இருக்க மாதிரி. தயவுசெய்து சொல்கிறேன், இந்த வாதம் மறுவாதம் வரக்கூடாது. அதே போல் இந்த மூலிகை மருந்து கொரியர்லேயே ஆன்லைன்லேயே நாங்கள் பண்ண மாட்டோம். அதே மாதிரி அடுத்தவங்கள்ட்ட நாங்கள் மருந்தை கொடுத்து வீங்கன்னு நாங்கள் சொல்ல மாட்டோம். ஏன்னா எங்கள் சாமி அப்படி. என் வாசல் சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி புத்தூர்கட்டு பாண்டி சேவமூர்த்தி ஐயனார் அருள் பெற்றவர். என் தெய்வம் சொன்ன கணக்கு என்னுடைய பார்வையும் என் தெய்வ பார்வையும் என்னோட இருக்க வைப்ரேஷனும் இதுதான் மூலிகை மருந்துக்கு ஒரிஜினலு. நீங்கள் அடுத்த கொடுக்குறா ஆறு கொடுக்குறா வந்து வாங்கி ஏமாந்துடாதீங்க, தயவுசெய்து சொல்கிறேன். ஏன் அப்படின்னா அந்த மருந்தில் பாதியை நல்லா எடுத்துட்டு பாதியை வேற கலப்படம் பண்ணி உங்களை ஏமாத்திடுவாங்க. தயவுசெய்து கடையிலையோ வெளியிலையோ என் பேரை சொன்னால் யாரும் ஏமாந்துட வேண்டாம். சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி புத்தூர்கட்டு பாண்டி. அப்படி ஒரு ரவுண்டு ஞாயிற்றுக்கிழமை வந்துட வேண்டாம்.